ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா, அதிராம்பட்டினத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் தான் புதுப்பட்டினங்கிற பீச்சுக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே பாப்பா பீச் பார்க்கணுன்னு சொல்லிட்டு இருந்துச்சு. சின்ன பாப்பா பீச்சுக்கெல்லாம் போனதில்லை, அதனால் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். அது போகவும் ஒரே சந்தோஷம் தாங்கலை. ஏன்னா அது கடல் வந்து அந்தளவு பார்த்தது கிடையாது. முத முத ஹர்ஷாவையும் பாப்பாவையும் அழைச்சிட்டு போயிட்டுருக்கோம். செமையாக இருந்துச்சு. நம்ம சென்னைக்கு பீச்செல்லாம் போக முடியாது, அதனால் பக்கத்துலேயே இந்த பீச் இருக்கனால இங்கே கூட்டிகிட்டு போகிறோம். இங்கே பாருங்கள், கடல் எவ்வளோ சூப்பராக தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக இருந்துச்சு. நல்லா ஜாலியாக இருந்துச்சு. காற்று பயங்கரமாக அடிச்சிச்சு. இது எப்போனா அந்த மலைக்கெல்லாம் முன்னாடி போனோம். அதை இப்போ தான் அந்த வீடியோவை நாங்கள் எடிட் பண்ணியே போடுறோம். ஹர்ஷாவுக்கு ஒரே சந்தோஷம் தாங்க முடியல. உடனே சின்னதாக அழகாக இறங்கி கடலில் ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருந்துச்சு. ஹர்ஷா வீடியோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கு பாருங்களேன். பேசி பேசி பார்க்குது, அந்த சத்தத்தில் அதுக்கு பேசவே முடியல. காற்று பயங்கரமாக அடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஒரே ஜாலி. அங்கே பாருங்கள், ஸ்நாக்ஸ் எல்லாமே விற்றுக்கிட்டு இருக்காங்க. அங்கேயே நம்மளுக்கு என்ன ஸ்நாக்ஸ் வேணுமோ, காஃபி வேணுமோ எல்லாமே அங்கேயே வாங்கி சாப்பிட்டுக்கலாம். கூட்டம் நல்லா செமையாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி பீச்சுக்கு பக்கத்தில் தான் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினம், அதுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் புதுப்பட்டினம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.